இதில் பாருங்க பஞ்சவர்ணம் என்று போட்டிருக்கு பாருங்க, எங்கள் உற்பத்திகளின் கண்காட்சி என்று போட்டு இருக்குது. இது என்ன உடுப்பாம்மா?
இது வந்து 500 ரூபாய்க்கு விற்கிறோம். பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளுக்கு நைட்டி.
நைட்டியா? ஓகே, அப்படி உங்களுக்கு காட்டிக் கொள்றேன் பாருங்க. இதில் பார்த்தோன்னா இது சாராய ஊரல் சரக்கு.
சரி,
நாங்கள் எங்கென்ன உற்பத்தியாளர்களை அவரை ஊக்குவிக்கணும் பண்ணி நாங்கள் வீடியோ போடுறது. சிலர் என்ன செய்யணும், அதை தங்களை சாதகமாக பயன்படுத்தி அவைண்ட இது இயலாமையை தாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கொள்றது.
தங்களை சாதகமாக எடுக்கணும். நான் அப்படியெல்லாம் நான் எது கூட வந்திருக்குது உங்களுக்கு இவ்வளவு வந்திருக்குன்னு சொல்ல
மருதாணி பொடி இது கைக்கு வைக்க பாய்க்கிறதுக்கா இல்லாட்டி இது பாப்போம்.
அப்படி இல்லை. இது வந்து மருந்து தான், மருந்து தான்.
இது மருதாணி பொடியை சோப்புடன் தேய்த்து குளித்தவை தேமல் என்ன கருந்தேமல் பாடி இதெல்லாம் போகும்.
என்னன்னு சொன்னாங்க, நாங்கள் கையில தேமலா கருந்தேமல் அதில் கடையில போய் நான் வந்து சாராயந்தாங்க எனக்கு பிள்ளை பிள்ளை வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு அம்மா கூட வேண்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறதால இதை வந்து நாங்கள் இப்படி பொடியை வந்து கேட்டால் எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு பிள்ளையும் எந்த குழந்தையுமே வாங்கக்கூடியதாக இருக்கும் என்று ஒரு ஆள் தலையிலிருந்து எல்லா ஐட்டமும் இதுக்குள்ளே இருக்கு.
ஓகே இருக்குது. ஓகே ஓகே அதான். ஓகே ஓகே, அல்சராக்களும் பாய்ச்சி கொள்ளலாம். இது இந்த விலைகள் பார்த்தோம்னா 290 ரூபா. இது 220 ரூபா. இது வந்து ஆஃபீஸுக்கு கொண்டு போக உண்மையிலேயே வந்து கடையில் வாங்குற மாதிரி தான் இருக்குன்னு.
ஓ
அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலைக்கான எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் வந்து முத்தவெளிக்கு முன்னால் தான் நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் எஸ்எல்டி மொபிட்டல் ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறோம். ஏனென்று பார்த்தோம்னால் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பஞ்சவர்ணம் என்ற ஒரு புதுசாக ஒரு கடை ஒன்று திறந்திருக்கிறோம். இந்த கடையை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான அமைப்புலாம் இருக்கு. அதாவது இது பார்த்தோம் என்றால் எங்கள் உள்ளூர் உற்பத்தியாளருக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு கடையாக இருக்கு. இங்கே வந்து நாங்கள் உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வந்து வாங்கிக் கொள்ளலாம். இப்போ தான் நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நேற்று 20ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருந்தவ இன்றைக்கு நான் 21ஆம் தேதி இந்த காட்டு வந்து வந்திருந்தோம். நாங்கள் நேற்று வர முடியாத ஒரு கல்யாணம் விட்ட போனாலும் வர முடியல, இன்றைக்கு காட்டு வந்து வந்திருந்தாங்க. உள்ள போய் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். மறுபடியும் நாங்கள் இப்போ இந்த உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் இன்றைக்கு அவை வேண்டிய இடங்கள்ல மற்ற வந்து எக்ஸிபிஷன்களில் தான் அந்த உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வாங்கிக் கொள்றோம் நாங்கள். இப்போ வந்து நாங்கள் என்னென்றால் இங்கே இந்த பஞ்சவர்ணம் என்ற இந்த இடத்துல வந்து நாங்கள் உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வந்து வாங்கிக் கொள்ளலாம். அது வந்து எல்லா நாளுமே திறந்துருக்கும் நினைக்கிறேன். சில நான் உள்ள போய் கேட்டு சொல்லிக் கொள்றேன். கிழமையில ஒரு நாள் பூட்டுன்ற மாதிரி இதை சொல்லியிருந்தேன், நான் தெளிவாக தெரியல, அதை உள்ள போய் கேட்டு சொல்லிக் கொள்றேன். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக் கொள்ளலாம் உங்களுக்கு தேவையான உள்ளூர் உற்பத்தி பொருட்களை. அதை வந்து நாங்கள் எக்ஸிபிஷன் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது யாழ்ப்பாணத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் உள்ள போய் என்னென்ன பொருட்களுக்கெல்லாம் பார்த்துக்கொள்ள போகிறோம். நான் சும்மா உள்ள போயிட்டு வந்தேன்னா இப்போ வந்து கொஞ்சம் சில வகையான பொருட்கள்லாம் வச்சிருக்கு. நீ போக போக வந்து பொருட்கள் எண்ணிக்கை வந்து கூடிக்கொண்டு போகும். உள்ள போய் எல்லாம் காட்டிக்கொள்றேன், விலைகள் எல்லாம் காட்டிக்கொள்றேன். ஓகே, யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ உள்ள போவோம். நாங்கள் பார்த்தோம்னா எங்கேருந்து வர்றோம்னால் இப்போ நாங்கள் கருவாட்டு கடை சந்தையிலேருந்து அந்த ரவுண்டு போர்டுக்கு வந்தோம்னால் அப்படிங்களை வந்து முத்தவழி இருக்குது, எக்ஸிபிஷனுக்கு தயாராகி கொண்டிருக்குது. அப்படி இதால் வந்து மார்க்கெட் பக்கம், அதாவது வந்து மீன் மார்க்கெட் பக்கம் அப்படியே வந்தோம்னால் இப்படி வரைக்கும் எஸ்எல்டி ஆஃபீஸ், அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க பஞ்சவர்ணம் என்று போட்டிருக்கு பாருங்க, எங்கள் உற்பத்திகளின் கண்காட்சி என்று போட்டு இருக்குது. இப்போ இங்கே தான் நாங்கள் உள்ள போய் பார்க்க போகிறோம். இப்படி இதால் வந்து நாங்கள் இதுக்கால போனோம்டா இப்போ இதுக்கு பார்க்க போகலாம், பண்ண பார்க்க போகலாம். அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு அப்படியே வந்து உள்ளே போகிறோம். இந்த அமைப்பே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் அண்டால வந்து அமைப்பு பாருங்க ஒரு வித்தியாசமாக இருக்கும். சுற்றியெல்லாம் கருக்குமட்ட வேலையெல்லாம் அமைச்சு அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இதில் பாருங்க, இது ஃபுல்லாக வந்து சுற்றி கருக்குமாட்டு வேலி அமைச்சிருக்கு. அப்படி ஒரு மரங்களுக்கு ஒரு சின்ன கடை, ஒரு குட்டி கடை உண்டு, ஒரு முக்கோணமாக ஒரு குட்டி கடை ஒன்று இருக்குது. இப்போ இதுக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் இங்கே உள்ளே போய் என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, அதெல்லாம் சும்மா பார்த்து கொள்ள போகிறோம் நாங்கள். இங்கே பாருங்க, அப்படியே இப்படியே போய்க்க யூனிடெக்ஸ் இந்த bag இருக்குது. இதில் பார்த்தோம்னா முன்னுக்கு உடுப்புகள் தொங்குது. இதில் முன்னுக்கு பாருங்க, இதில் உடுப்புகள் எல்லாம் தொங்குது பாருங்க. இதில் சட்டைகள், அதில் வந்து நிறைய உடுப்புகள் இருக்குது. இந்த உடுப்புகள் உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் நிறைய வரும். அங்கே சட்டைகள் எல்லாம் இருக்குது. ஏற்கனவே நாங்கள் காணொலியில் காட்டுறதான் இந்த சட்டைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய சட்டைகள் இருக்குது. இங்கால துணிகள் எல்லாம் இருக்குது. சட்டைகள் என்ன விலை வரும்? 1000 ரூபா. எது எடுத்தாலுமா? ஓகே. இது எத்தனை வயசாக்கள் போடலாமாம்மா?
வயசு நாம் எங்களோட
ஆ ஓகே. அது கிட்டத்தட்ட 55 வயசு 60 வயசு அவை போடலாம். ஓகே ஓகே. பாருங்க, இந்த சட்டை பாருங்க. அப்படி உங்களுக்கு காட்டி கொள்கிறேன். நீங்கள் தேவையான வந்து எடுக்கலாங்க. உள்ளூர் உற்பத்தியாளர்கள் சட்டைகளாக இருக்கும்.
சின்ன பிள்ளைங்க நைட்டு.
ஆ சின்ன பிள்ளை நைட்டிலாம் இருக்குது. இது எத்தனை வயசு போடலாம்? எல்லாம் தானே. நீங்கள பார்த்தோம்னா இது என்ன உடுப்பாம்மா?
இது வந்து 500 ரூபாய்க்கு விற்கிறேன். பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளுக்கு நைட்டி
நைட்டியா? ஓகே. அப்படி உங்களுக்கு காட்டி கொள்கிறேன் பாருங்க. சின்ன பிள்ளைக்குள்ள நைட்டி. என்ன உடுப்புகள் வெறுமா இவ்வளோ தானா?
இருக்கு. உடுப்புகள் இருக்கு நிறைய
உடுப்புகள் இருக்கேண்ணே. இது உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டி கொள்கிறேன். ஆ ஓகே. இப்படி போட்டு பார்க்க வந்து பார்க்க தெரியும். நைட்டி என்ன அதே மாதிரி நைட்டி என்ன சின்ன பிள்ளைல.
சின்ன பிள்ளை.
Okay okay. எத்தனை நாள் இருப்பீங்க நீங்கள்?
எங்களுக்கு இந்த கடையில் சனங்கள் வரும் வரையும் நாங்கள் இருக்க வேண்டி இருக்கு.
ஆ ஓகே. இப்போ கிழமையில 7 நாள் நிற்பீங்களா?
இது 10 வயசு பிள்ளைக்கு நைட்டி.
ஆ 10 வயசு பிள்ளைக்கு கிழமையில 7 நாள் நிற்பீங்களா? 7 நாள் நிற்பீங்க. ஓகே. மாறி மாறி நிற்பீங்க என்ன? ஓகே. எங்களை இதுகளெல்லாம் என்ன உடுப்புகள்?
இது அண்டர்ஸ்கர்ட்டு
ஆ அண்டர்ஸ்கர்ட் இதில் என்ன? Okay okay. என்ன விலை வரும் இதெல்லாம்?
250 ரூபா.
250 ரூபா. ஓகே.
தலானி ரூபா 100 ரூபா.
ஆ தலானி ரூபா 100 ரூபா. ஓகே ஓகே. இதை விட வேறு துணிகள்லையும் அடிச்சு கொடுக்கலாம் தானே என்ன?
இருக்கு இருக்கு.
Okay okay. இது வந்து நிறைய உடுப்புகள் நம்ம வந்து கொண்டு இருக்கோம். இது உங்களுக்கு இப்போ சில சும்மா நார்மலாக கார் இதுலலாம் சின்ன பிள்ளை என்ன நைட்டி இருக்குது. அதே இதில் வந்து சட்டைகளும் இருக்குது பாருங்க. சட்டைகள் இருக்குது. அப்படியே ஒரு விதமான உடுப்புகள் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, நன்றி அம்மா. ஓகே, இப்போ உள்ளே வந்துட்டேன். எங்களை அக்கா நிற்கிறேன். வணக்கம் அக்கா.
வணக்கம், எனது பேர் துஷ்யந்தன் ரேகா.
உங்களோட பேர்?
நான் டிவி டெய்லரிங் செய்து கொண்டு வரேன்.
ஓகே
வீட்டில் 15 உள்ளூர் பற்றி வச்சிருக்கிறேன்.
ஓகே ஓகே. நீங்களும் உள்ளூர் உற்பத்தி வச்சுக்கிறீங்க என்ன?
என்னுடைய பொருளும் இங்கே இருக்குது.
Okay okay. உங்களோட பொருளை முதல்ல பார்ப்போம். ஏதாக்கா?
என்னுடைய பொருள் இன்னும் நிறைய பொருள்கள் இருக்குது. நான் இன்னும் ரெடி பண்ணி கொண்டு வரையில.
ஆ ஓகே. இப்போ இப்போதைக்கு கொஞ்சம் பொருள், குறிப்பிட்ட அளவு பொருள் மட்டும் இருக்கேனே.
கொஞ்சம் ஸ்கூல் bag இருக்குது, ட்ராவலிங் bag இருக்குது, ஹேண்ட் பேக்கு, மற்றது துணி bag இருக்குது இங்கே இருக்குது.
ஓகே.
அதுவும் நான் உங்களுக்கு காட்டையில்.
ஆ ஆ ஓகே. இங்கே அந்த சந்தை கொண்டு வர bag என்ன?
அதுவும் என்னுடைய ஓ இதெல்லாம் இது வந்து ஒன்று 150 ரூபா விற்கிறேன்.
இது வந்து என்ன விலை வரும் அக்கா? ஓகே, 150.
இது வந்து 80 ரூபா விற்கிறேன். இது வந்து நான் மிஷின் கட்டு எனக்கு இதுக்கு ஒரு ரேட்டு நான் கொடுத்து தான் அடிக்கிறது.
80 ரூபா. ஆ மிஷின் கட். ஓகே ஓகே. இது என்னது பாய்க்கலாம் பொதுவாக?
இது வந்து நார்மலாக என்ன சொல்கிறது, கோயில் உள்ளங்களுக்கு போய்க்கல சாப்பாடு லஞ்ச் பேக்கும் கொண்டு போகலாம்.
ஆ ஓகே ஓகே. லஞ்ச் பேக்காக கொண்டு போகலாம்.
லஞ்ச் பேக்காயும் கொண்டு போகலாம்.
இப்போ ஸ்கூலில் என்ன கோயிலுக்கு கொண்டு வைக்க இல்லை ஒரு பேச குட்டி வச்சு அப்படி வச்சு கொண்டு போகலாம்.
போய்க்கலன்னா அதில் போஸ்கள் பீவரிகள் அதுகள் வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி.
ஓகே. இது என்ன விலை வரும்?
இது வந்து லஞ்ச் bag வந்து இது சின்னாக்கள் வந்து சாப்பாட்டு லஞ்சுகள் டீயல் வைக்கிற சின்ன சின்ன இதில் வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி.
ஓகே, அது வச்சு கொண்டு போகலாம். இது என்ன விலை வரும்?
இது வந்து நான் நார்மலாக விற்கிறேன்னா 450 ரூபா விற்கிறேன்.
450 ரூபாய் விற்கிறீங்க. ஓகே. அப்படிங்களா பார்த்தோம்னா நிறைய பெரிய பெரிய சைஸ்ல எல்லாம் இருக்கு.
அதில் நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
என்ன இது ஒரு சின்ன ஹேண்ட் bag, ஆஃபீஸுக்கு ஒரு ஹேண்ட் பேக்கை கொண்டு போகலாம். என்ன இது என்ன விலை வரும்?
ஓ இது வந்து 1150 ரூபா. நான் இப்போ எங்களோட கோஸ்டல் விலைக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்.
1000 ரூபாய் கொடுக்குறீங்க. ஓகே. இதை விட இப்போ உங்கள்ட்ட வேற உற்பத்திகளும் உங்கள்ட்ட வீட்டை இருக்குன்னு தானே?
வீட்டை இருக்கும். ஆனால் இப்போ என்னுடைய வெள்ளங்கள் ஒன்று வந்ததால் வீட்டுக்குள்ளே வந்தபடியாக இந்த பொருளெல்லாம் ஒரு 50,000 பொருட்கள் எனக்கு நாசமாக போயிட்டு எவ்வளோ இடங்கள்லையும் போய் கதைச்சி எல்லாம் செய்த நான் வெள்ளம் பண்ணுறது எல்லாருக்கும் மாற பொதுவான விஷயம் பண்ணிட்டாங்க.
அந்த மழை வெள்ளம் அந்த ஒரு இதுக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு. ஓகே.
அப்போ நான் ஒன்றும் கதைக்கலாம் போயிட்டு அதால் என்னுடைய மிஷினும் பழுதா போச்சு.
ஒன்று செய்யலாம் அப்படி.
இந்த bag அடிக்கிறதுனால நான் இதுக்கு ஒரு ரேட் கொடுத்து தான் நான் இந்த மிஷினில் அடிக்கிறேன்.
ஓகே. ஓகே.
என்ன வேற ஒரு ஆள் இது இப்போ நான் பொதுவாக என்றால் 1500 ரூபா நான் கொடுக்குறேன்.
வேறு ஒரு ஆள்கிட்ட ரேட்டை கொடுத்து அடிக்கிறீங்க. இது என்ன விலை வரும் இப்போ பொதுவாக விற்கிறேன்? ஓகே.
இப்போ ரெண்டு தரம் வந்திருக்கிறேன், குறைச்சி தர சொல்லி எனக்கு காஸ்ட் காணாது காணாது.
கஷ்டம், வேறு ஆள்கிட்ட கொடுத்து அடிக்கிறாள். ஓகே. இப்போ உங்களை தொடர்பு கொண்டு உங்களோட பொருட்கள் வாங்குறேன்னா உங்களோட ஃபோன் நம்பர் என்னக்கா?
ஓ என்னுடைய பொருள் வாங்குறதா இருந்தால் என்னுடைய இடம் வந்து துஷ்யந்தன் ரேகா, ஜமுனா ஏரி, நல்லூர், செட்டியார் தோட்டம்.
ஓகே.
அதில் வந்து லெதர் bag தைக்கிற பிள்ளைன்னு கேட்டாலே என்ன காட்டுவினம். தொலைபேசி இலக்கம் 077 98 63 032. இந்த தொடர்புக்கு நீங்கள் வந்தாலும் வீட்டை எந்த நேரமும் என்னுடைய பொருளை உடனே நான் தைச்சி வைக்கிறது என்று குறைவு.
32.
நான் கேட்கும் போது தான் தைச்சி கொடுக்குறேன்.
ஓகே.
இல்லை வச்சிருந்தா எனக்கு அது கஷ்டமான நிலையால் நான் அதை செய்கிறேன்.
கஸ்டமர்.
இப்போ கடையில் அதில் ஓடர்ஸ் இருக்குது, நல்லூர் பின்வீதி புத்தாசாலை கடையில். அவரும் இப்போ என்ன துரத்தி துரத்தியே கேட்டுக்கொண்டிருக்கா ஐயா, இந்த மிஷின் பிரச்சனையால் செய்யது கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது.
ஓகே. இப்போ வந்து
ஆனால் வேறு உற்பத்தியாளர்கிட்ட நான் எடுத்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை எனக்கு ஒரு கமிஷன் வச்சு தருவினம், நான் அதை வச்சு கொடுக்குறேன்.
இப்போ ஓகே. இப்போ வந்து யாரும் இப்போ ஒரு மிஷின் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம், என்ன ஹெல்ப் பண்ணலாம் வேண்டாம், இப்போ தொடர்பு கொள்ளலாம்.
எனக்கு காசு என்று நான் ஆசைப்பட மாட்டேன். என்றைக்குமே நான் காசுக்கு ஆசைப்படுறதில்லை. எனக்கு இப்படியான வெளிநாட்டு உதவியாக இருந்தாலும் இல்லாது இதே மாதிரி தொழில் முயற்சியாளராக இருந்தாலும் எந்த உதவி வந்து அந்த ஒரு லெதர் மிஷின் வந்து யூகேன்னு சொல்லி இப்போ லெதர் மிஷின் அது வந்து என்னோட நார்மலாக சிங்கரில் நான் லோனு கூட ட்ரை பண்ணியிருக்கிறேன், கிடைக்கல.
ஓகே. ஓகே.
2.5 லட்சம் சொன்னவே புதுசாக எடுக்கிறேன். செகண்ட் ஹேண்டுன்னு சொன்னால் முஸ்லீம் பாய் இடத்துல இருந்து ஒரு 70-80க்குள்ள எடுக்கலாம்.
ஹலோ. Okay okay.
நிறைய இடத்துல உதவி கேட்டிருக்கிறேன் எல்லாரும்.
இப்போ வந்து இதை நான் உங்கள்கிட்ட கையிலே வர்றேன், நேரடியாக வர்றேன். இப்போ இடையக்கு நான் சம்மந்தப்படாமல் அக்கான ஃபோன் நம்பர் இருக்குது. இப்போ இந்த ஃபோன் நம்பர் கொடுத்தா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக் கொள்றேனாக்கா, இப்போ தேவையில்லாத சில ஃபோன் மூலம் வரும். இப்போ உங்களுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து பார்சல் அனுப்பி இருக்கிறேன், அந்த பார்சலுக்கு டொலர்ஸ் இருக்குன்னுட்டு உங்கள்கிட்ட காசு வாங்கினோம்.
அது நான் பிஸ்னஸ் கண்டு தான் அப்படி நிறைய இடத்துல ஏமாந்துருக்கிறோம். என் மகன் ஏமாந்துருக்கிறார்.
ஓகே. ஓகே. அந்த அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதால நீங்கள் அதில் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க.
அவர் அந்த அவர் விளக்கம் தெரியாதாலே
ஏன்னா சில பேர் சொல்லி நான் உங்களுக்கு மிஷின் அனுப்பிட்டேன், நீங்கள் ஒரு 1 லட்சம் ரூபா கட்டினா தான் உங்களுக்கு மிஷின் எடுக்கலாம், 50,000 ரூபா கட்டினா எடுக்கலாம்னு சொல்லினோம். அதெல்லாம் நம்பாதீங்க.
அப்படி டயலாக் கம்பெனி என்று கூட சொல்லி ஒரு அம்மா இங்கே இருக்கிற உற்பத்தியாளர் அம்மா தான், பேரை சொல்ல விரும்பலை.
ஓகே.
பாவம் ஹஸ்பண்ட் விட்டுட்டு போன விஷயத்தில் 3-4 பொம்பளை பிள்ளைகள் துணி வச்சு தான் தைக்கிறா.
அதான்
அவன் எங்களை கிட்டுப்பூங்கா செயல் நடந்து கொண்டு இருக்கேன் இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு போடுங்க, உங்களுக்கு 2 10 கோடி வருது அந்த கோடி வருதுன்னு சொல்லி பாவம் என்னோட உழைச்ச முழுக்க கொண்டு அங்கே போட்டு கடைசி கட்டத்தில் எங்களோட உத்தியோகத்தர், நான் பேர் சொல்ல மாட்டேன், உத்தியோகத்தர் மூலமாக இதை ஏமாந்ததுன்னு சொல்லி அவர் மூலமாக சொல்லி அந்த பிள்ளை அழாத குறையா அழுதவா பாவம் ஏமாந்துட்டா.
அதான் இப்போ நாங்கள் எங்கென்ன உற்பத்தியாளர்களை அவரை ஊக்குவிக்கணும் நாங்கள் வீடியோ போடுறது. சிலர் என்ன செய்யணும், அதை தங்களை சாதகமாக அவன் இது இயலாமையை தாங்கள் வந்து யூஸ் பண்ணி கொள்றது.
தங்களை மடக்கினோம். நான் அப்படியெல்லாம் நான் எது கூட வந்திருக்குது உங்களுக்கு இவ்வளோ வந்திருக்குன்னு சொன்னா நான் அந்த அளவுக்கு ஆசைப்படுறதும் இல்லை, நான் நம்புறதும் இல்லை. நான் அப்படித்தான் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன்.
நம்புறேன். நம்ம எப்பவுமே வந்து கண்ணால பார்த்துட்டேன். இப்போ நாங்கள் ஏதாவது சொல்றது வந்து நிறைய உற்பத்தியாளர்களும் பொருத்தமா இருக்கும். அவையும் எப்பவுமே வந்து ஒரு விஷயத்தை கண்ணால பார்த்துட்டு அது உண்மையா இருந்தா நம்பி அதுக்கு ஒரு காசை கொடுக்கலாம். இப்போ கையில வந்துட்டுன்னா காசை கொடுத்தா அதுக்கு ஒரு பிரயோசனமா இருக்கும். அதை விட நம்பாம முதலே காசை கட்டி ஏமாறாதீங்க. அதுதான் அதான்
நான் அப்படி நிறைய இடத்துல ஏமாந்துருக்கிறேன். லோன் எடுத்து தர சொல்லி எல்லாம் கேட்டு நான் செய்து கொடுத்துருக்கிறேன். அந்த நிலைமையில அது இருந்திருந்தா நான் நல்லா இருப்பேன்னு இப்போ யோசிக்கிறேன்.
அதான்.
அதோட எனக்கு ஒரு பக்கவாதம் மாதிரி இந்த கையங்காலம் இழுத்த சூழ்நிலை இருந்ததால எனக்கு பிஸ்னஸும் செய்ய முடியாம போயிட்டு எடுத்து கொடுத்த காசையும் என்னால் வீட்டிலேருந்து மீட்க முடியாம போயிட்டேன்னா இதை இதில் சொல்லலாமோ தெரியல, ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் எடுத்து கொடுத்ததால அந்த அந்த ஏமாந்திர சூழ்நிலையிலே நம்ம அவர்கிட்ட சொல்லணுமென்ற ஆர்வம் எனக்கு இருந்தது.
ஆ ஓகே
எனக்கு கையங்காலும் வாயும் இழுத்ததால எனக்கு அந்த சூழ்நிலை செல்ல முடியாது.
ஆ
அப்படி ஒரு 2 லட்சத்துக்கு மேலே என்னை ஏமாத்திட்டாங்க.
ஓகே.
அது இருந்திருந்தால் நான் நல்லா இருந்திருப்பேன். இப்போவும் நான் யோசிக்கிறது என்ன, அவர் நெடுதம் சொல்லுவார், நெடுதம் வளவலண்டு கதைக்கிறதை விட நான் எல்லாரோடையும் சோசியலமாக கதைப்பேன். 7ஆம் நம்பர் நான் கூடுதலாக மாறுறது கூட நல்லா இருக்குது. என் அம்மா அப்பா குழந்தையில எனக்கு தெரியாது, செத்துட்டாங்க. இப்போவும் நான் என் பிஸ்னஸும் என் ஹஸ்பண்டை ஊக்கமும் இருக்குது, அவர்கிட்ட போட்டியும் இருக்குது. இதை செய்ய வேண்டாம், நீங்கள் வீட்டில் இருங்கோ, நான் என்னால் இயன்ற அளவுக்கு செய்கிறேன்னு சொல்லுவார். அவர்
இப்போ ரெண்டு பேரும் முயற்சி செய்து வைக்க ஒரு நல்ல நிலைக்கு வரலாம்.
இதை சொல்ல போனால்
தொடர்ந்து உங்களோட முயற்சியை தொடர்ந்து கைவிடாம செய்தீங்கன்னா நீங்களும் ஒரு நல்ல நிலைக்கு வரலாம்.
அவருக்கு எல்லா தொழிலும் அவருக்கு தெரியும். மீட்டிங்கிலேருந்து டிரைவிங்கிலேருந்து பயனிங் வேலை, கிணறு இறைப்பு, எல்லா தொழிலும் அவருக்கு தெரியும். அவர் போதாத வருமானம் போதாத சூழ்நிலையில சிவனம்மன் கோயில் அரசடி அதில் கிட்ட இருக்கிற ஒரு கடை ஒன்று செகண்ட் ஹேண்ட் எடுத்திருக்கிறார்.
ஓகே அதான். ஓகே வேலை செய்கிற.
மோட்டார்கள் வேலை செய்கிறார்.
ஓகே இப்போ வந்து இதை நான் உங்களோட கையிலே விட்டுட்டேன்.
அவர் 2 பிள்ளைகள் படிக்கணும். அதுகளுக்கெல்லாம் அவர்கிட்ட செலவு காணாது.
நீங்கள் என்ன உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் அக்காட தொடர்பு கொண்டு உதவிகளை செய்து கொள்ளலாம். ஓகே, இப்போ உங்களோட உற்பத்தியில் இவ்வளோ தான் இருக்கேன், பேக் ஐட்டங்கள் இருக்கேன். இந்த பர்சுகள் உங்களோட தான்.
எல்லாமே என்னுடையதான்.
ஓகே, இது என்ன விலை வருமாக்கா?
ஆமாம், இது வந்து நான் நார்மலாக இதில் சொல்கிறது இல்லை, நார்மலாக நான் 300 ரூபா விற்கிறேன்.
300 ரூபா விற்கிறீங்க.
இப்போ எங்களோட உற்பத்தியே இதுக்கு கொண்டு வந்ததால் எங்களுக்கு வாடகை இல்லை, சம்பளம் உண்டு தான், மற்றபடி வாடகை அதோட ஒன்றும் இல்லாததால் நான் இதை 200 ரூபாய்க்கு இப்போ கொடுப்பேன்.
ஆ ஓகே, 200 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஓகே, இப்போ வந்து ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம்.
ஸ்கூல் பிள்ளைகள் பார்க்கும்போது தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பர்த்டே கிஃப்ட் கொடுக்க போறீங்களாண்டா?
அது சில பிள்ளைகள் பார்க்க உருண்டையாக இருக்குன்னு எடுக்கணும். ஆனால் எங்களை உண்மையான இது பொய் சொல்லக்கூடாது.
ஓகே,
நாங்கள் உள்ளு கொண்டு இப்படி வச்சுத்தான் அதை டிசைன் ஒரு பிள்ளை அப்படி ஏமாந்து
மற்ற எல்லா இடத்துலையும் ஸ்பொஞ்செல்லாம் வச்சு தாங்க வெளி பெரிய கடையிலும் அப்படி தானே வைப்பினோம். ஏன்னா இப்போ வந்து உண்மையில சொன்ன என்னடா போவினோம் பெரிய கடையில பேரம் பேச மாட்டோம், டப்புன்னு வாங்கிட்டு போயினோம். இது எங்க உள்ளூர் உற்பத்தி ஆக வேண்டாம், 200 ரூபாய் அந்த 100 ரூபாய்க்கு தெரியும் வந்து கேட்பினோம்.
ஒரு இப்படி ஒரு 5-6 வயசு பிள்ளைன்னு இருக்கிறேன் ஏமாந்து அழுதது. என்னுடைய உற்பத்தியை வாங்கிட்டு box பெருசாக இருக்கிறதால அம்மா எனக்கு இது பெருசாக இருக்கிறத தாங்கொண்டு கேட்ட இடத்துல நான் கொடுத்துட்டேன்.
ஆ okay okay
புள்ள கொஞ்சம் தூரம் போயிட்டு அதை உள்ளுக்கு திறந்து பார்த்த இடத்துல அதை எடுத்தோன்னே சின்ன ஆயிட்டுது. திருப்பி தாயை கூட்டிட்டு வந்தது எங்கள்கிட்ட.
okay okay
நான் அதை ஃப்ரீயாக தான் கொடுத்தேன்.
okay okay.
காசை திருப்பி கொடுத்துட்டு ஃப்ரீயாக கொடுத்தேன்.
ஆ ஓகே,
என்ன பிள்ளை அழுகுதுன்றதுக்காக ஃப்ரீயாக வேண்டாம்னு சொல்லிட்டார்.
அதான் இப்போ வந்து
அதை ஃப்ரீயாக கொடுத்தேன்.
இப்போ இதை ஸ்கூலில் படிக்கிறார்களுக்கு இதை வாங்கி கொடுத்து கொள்ளலாம். இந்த பேக்கெல்லாம் என்ன விலையாக்கா?
இது வந்து 1350. இதில் இம்போர்ட்மெண்ட் கொண்டு இருக்குது, நல்ல குவாலிட்டியானது.
1350. இதெல்லாம் ரெக்ஸின் bag தானே எனக்கா?
ஆமாம், இது வந்து 1500 ரூபா நான் கொடுக்குறேன்.
1500. கொஞ்சம் இது இதுல பார்க்க இது குவாலிட்டி கூட இருக்கு என்ன?
கடையில் குறைவாக இருக்கலாம்னு நிறைய பேர் சொல்லினா, ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் இந்த தோலின தன்மைக்கு நான் இந்த ரேட் ஓகேன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா? ஓகே, உண்மையில இதை கொடுத்து வாங்கிக்கொள்ளலாம். அங்கே உள்ளூர் உற்பத்தியால் நாங்களாம் ஊக்குவிக்கணும். இந்த bag
இது வந்து நார்மல். இதை நாங்கள் நார்மலாண்டா நான் இப்போ ஒரு 600 700 ரூபாய்க்கு இதை கொடுக்குறேன்.
600 ரூபாய் கொடுக்கலாம்.
எனக்கு இதில் கோர்ஸ் கணக்கு வராது.
ஒவ்வொரு மெட்டீரியல் பொறுத்து மாறுபடும். என்ன மாறுபடும். ஓகே, இப்போ எங்கால பார்த்தோம்னா நிறைய உற்பத்தி இருக்குது. அப்படி நாங்கள் இதெல்லாம் மினக்கடாம அப்படி அங்கால பார்த்தோம்னா இங்கால இந்த எங்கட மசாலா ஐட்டங்கள், கடுக்காய் பொடி என்ன என்னக்கா?
அது எனக்கு உண்மையை சொல்ல போனால் எனக்கு இது டாக்டர்கிட்ட ஆலோசனை.
ஆ ஓகே.
அவர் எங்களுக்கு விற்பனைக்கு தந்திருக்கிறார் வழியா. நான் பெரும்பாலும் நான் நோமலாக பார்க்குறேன்னு சொன்னால் அந்த கடுக்காய்ன்றது ஒரு காய் ஒன்று இருக்காம்.
என்னன்னு தெரியல.
அது வந்து உடம்பு நோய் பாடுபட்டவைக்கு, அதாவது வருத்தம் துன்பங்கள் உள்ளவை என்றால் என்ன சொல்ல, கிருமி என்ன குடிநீர்கள் அது அதுகளுக்கு
ஆ ஓகே ஓகே. இதில் போட்டு கடுக்காய் பொடி வந்து பசியை தூண்டி ரத்தத்தை சுத்தப்படுத்தி வாதம் அந்த இதுகளுக்கெல்லாம் பாய்க்கிறேன்னு போட்டுருக்கு. ஓகே, மேலே இதுகள் வாங்கி பாய்க்கலாம்.
இதுல இருக்கிறது எல்லாமே நோய்க்கு சம்பந்தமான பொருள் தான்.
ஆ ஓகே.
பிஹெச் பிரச்சனை இல்லை, எல்லாமே டாக்டர் ஒரு ஆள் மூலிகை இயற்கை.
எல்லாம் மூலிகை ஐட்டம் என்ன, வெந்தய பொடி இருக்கு, கடுக்காய் பொடி இருக்கு, மருதாணி பொடி இருக்கு. மருதாணி பொடி இது கைக்கு வைக்க பாய்க்கிறதுக்கா இல்லாட்டி இது பாப்போம்.
அப்படி இல்லை, இது வந்து மருந்து தான், மருந்து தான்.
இது மருதாணி பொடியை சோப்புடன் தேய்த்து குளித்தவை தேமல் என்ன கருந்தேமல் பாடி இதெல்லாம் போகும்.
என்ன சொன்னாங்க எல்லாரும் கையில தேமலா கருந்தேமல் அது.
ஓகே. இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்களுடைய நிறைய இருக்கு. என்ன அவுரி பொடி எல்லாம் எனக்கு என்ன தெரியாது, துளசி பொடி இருக்கு, வசம்பு பொடி, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து நீங்கள் யாரும் வெளிநாட்டுக்காராலும் சரி இங்கே ஆக்கலாலும் சரி இது வாங்க போறீங்களாண்டா பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் உண்மையிலேயே பின்னால் நிறைய போட்டிருக்கு, அதுக்குரிய இதெல்லாம் பின்னால் எல்லாம் போட்டிருக்குது. நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கொள்ளலாம். இது வந்து எஸ்எல்டி மொபிட்டலுக்கு பக்கத்துலேயே இருக்கு எனக்கா.
ம்
எங்களை பார்த்தோம்னா இது நாவல் கோப்பி. நாவல் கோப்பி வந்து 490. இப்போ வந்து நாவல் கோப்பி அதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸாக போகிறது. அப்படி எங்கால பார்த்தோம்னா இது சாராய ஊரல் சரக்கு.
சரி. இது வந்து பேபி பிறந்த அம்மாக்கள் பாவிக்கக்கூடியது. வேற மாதவிடாய் பிரச்சனையில் வார பிள்ளைகளுக்கு இது நல்லதுன்றதை அவற்ற அறிகுறியில நான் அறிஞ்சிருக்கிறது.
ஆ ஓகே, நல்லது. ஆ ஓகே ஓகே. இங்கே இதில் போட்டிருக்காங்க 21 மூலிகை சேர்க்கப்பட்டுள்ளது
என்ன ஒரு கடையில போய் நான் வந்து சாராயந்தாங்க எனக்கு பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லி ஒரு அம்மா கூட வேண்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறதால இதை வந்து நாங்கள் இப்படி பொடியை வந்து கேட்டால் எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு பிள்ளையும் எந்த குழந்தையுமே வாங்கக்கூடியதாக இருக்கும் என்று ஒரு ஒரு ரெடி பண்ணிருக்கு.
இருக்குது. ஓகே ஓகே, இதாக இருக்குது, நல்ல இது இருக்குது. இதில் பார்த்தோம்னா இதில் சகல இதுகளும் போட்டிருக்குது. நீங்கள் பார்க்கலாம். 400 ரூபா ஒரு பேக்கெட் வந்து 400 ரூபா
இப்போ நான் ஒரு அம்மாவா இருந்து என்னால் போக முடியாது, இந்த மகளை போய் எடுத்துட்டு வான்னு சொன்னா அந்த பிள்ளை அந்த கடைக்கு போறது கூடாத ஒரு விஷயம்.
கூட இதாக இருக்கும்.
ஆனா இதே மருந்தகத்துல போய் இந்த பேரை கொண்டு நீங்க எடுத்துட்டு வான்னு சொன்னா குழந்தை கூட போய் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாய்
அதுதான் இப்போ வந்து உண்மையிலேயே மகப்பேற்று நடந்திருக்கிறார்கள். வந்து மகப்பேற்று நடக்க முதலே இதில் வாங்கி வச்சுக்கொள்ளலாம்.
வாங்கி வச்சுட்டா நல்லவன்.
இந்த கடையில் வந்து இங்கே வந்து உள்ளூர் உற்பத்தியில் வந்து வாங்கி வச்சுக்கொள்ளலாம். ஓகே. இப்போ இங்கால பார்த்தோம்னா இது என்ன அதக்கா கரிசலாங்கண்ணி எண்ணெய் என்ன?
இது வந்து
ஓகே, கரிசலாங்கண்ணி எண்ணெய் வந்து 100 மில்லி வந்து 350 ரூபா. ஓகே, இதுலேயே வந்து பார்த்தோம்னா
தலையிடி, கண் பார்வை பிரச்சனை, மன அமைதி, அதுகளுக்கெல்லாம் இது கொஞ்சம் எங்களுக்கு உகந்ததாக இருக்கும்.
ஆ ஓகே பாவிக்கிறேன்னு.
இப்போ நாங்கள் ஒரு கோபமா ஒரு சண்டை பச்சரமா இருந்தோம்னு சொன்னா இந்த எண்ணெயை நாங்கள் அதுக்காக இந்த எண்ணெய் வச்சு தான் அமைதின்னு நாங்கள் சொல்ல வரையில.
ஓகே, அதுதான்
ஆனா அந்த எண்ணெயில இருக்கிற ஒரு அமைதியான ஒரு மனவாசம், அந்த வாசத்துல நாங்கள் இருக்கிற கோபம் எல்லாம் மறந்துடும்ன்றது ஒரு நம்பிக்கை
நம்பி. ஓகே, இது வந்து 490 ரூபா. என்ன மூலிகை எல்லாம் சேர்க்கப்பட்டு செய்திருக்கேன்.
செய்திருக்கு.
தேங்காய் எண்ணெய் அதெல்லாம் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்படி இங்கே பார்த்தோம்னா கீழே இந்த இதானே இறால் சம்பல்.
இறால்
ஓகே, இது மாசி சம்பல் என்ன?
மாசி சம்பல், இது இறால் சம்பல்.
மாசி சம்பல் வந்து 650 ரூபா. எவ்வளோ? 200 கிராம். ஓகே, அங்கே இறால் சம்பலும் என்ன அதே விலையா?
ஓ இல்லை இல்லை, ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்கு வித்தியாசம்.
இறால் சாம்பார் 600 ரூபா ப்ரைஸ் வித்தியாசம். ஓகே, இதை வந்து நாங்கள் கருவாட்டு கடைகளையும் வாங்கலாம். தேவை என்ன எங்களோட உள்ளூர் உற்பத்தியிலையும் வந்து வாங்கிக்கலாம்.
உள்ளூர் பற்றி வந்து எங்களோட வெளியில வாங்குறோம்னு சொன்னால் இதில் இறாலுன்னு சொல்லி வெளியில எங்களுக்கு விற்பாங்க. ஆனால் அதுக்குள்ள வந்து ஒரு ஒரு சின்ன துண்டு கூட நாங்கள் கண்டெடுக்க இயலாது.
அதான். ஓகே.
என்ன வெறும் மாசி அந்த இதைத்தான் போட்டிருப்பாங்க.
ம்
இவங்கண்ட வந்து நீங்கள் குளுக்கையில நார்மலாக பார்த்தாலும் இவங்கண்ட இறால் தலையிலிருந்து எல்லா ஐட்டமும் இதுக்குள்ளே இருக்கு.
அதான். ஓகே, இதில் பார்க்கவே தெரியுது.
அப்போ இதை பார்த்த உடனே சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை இருக்கு.
ஓகே, இது வந்து 600 ரூபாய்க்கு. இது பெருசு வந்து 900 ரூபாய்.
ஓ 900. இதை விட இன்னும் பெருசு இருக்கு.
900 ரூபாய் பற்றி கொள்ளலாம்.
இங்கே விற்பனை கொஞ்சம் கஷ்டம் தானே, நாங்கள் போடல.
ஓகே, இப்போ வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு பொருள் வந்திருக்குது. இதை விட வந்து இன்னும் பொருள் வந்து ஒன்று இருக்கும் இருக்குது.
ஒரு கிலோ கிட்டே இருக்கு, 1 கிலோ வரைக்கும் இருக்கு.
ஓகே, இப்போ இங்கால பார்த்தோம்னா இங்கால உஜாலா நீளம் இருக்குது, மற்ற ஃப்ரெஷ் ரோஸ்.
இது வந்து எங்களுடைய தயாரிப்பு. இப்போ ரெய்னிங் பழகி நாங்களும் ரெய்னிங் பழகி இருக்கிறோம். எங்களுக்கு கெமிக்கல் இதுகள் பாவிக்கக்கூடாது குழந்தைகள் இருக்கிறதால என்ன சொன்னதால நான் பாவிக்கல.
ஓகே,
இது வந்து வீட்டில் அவ ரெய்னிங் பழகி தான் வீட்டில் இருந்து அந்த பிள்ளை சரி அவாண்ட உற்பத்தி தான் இது.
இதை செய்தவன். ஓகே, இது வந்து அந்த முன்னுக்கு வீட்டுக்கு முன்னுக்கு போகிற வாசலில் போகிற சாக்குக்கு பதிலாக போடலாமே.
கால் ஓ வாசலுக்கு சாக்கு. நான் வந்து துணியில தைக்கிறேன், நான் சாக்கு
அதான் இதில் இது கைத்தில் இதுன்றா. இது என்ன விலை வரும்?
இது 500 ரூபாங்க.
500 ரூபா. ஓகே, இதை பின்னி எடுக்கிற பெரிய கஷ்டமாக தான் இருக்கு வேணாக்கா.
இல்லை வேலைக்காரர் வச்சிருக்கிறா போல ஒரு ஆள்.
ஓகே, 500 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
வறுமைப்பட்ட குடும்பம் தான்.
ம் இங்கே பார்த்தோம்னா இது இது என்ன ரெஸ்ட் வாஷ் எல்லாம் இருக்குது, 200 ரூபாய்க்கு இருக்குது.
நாங்கள் அவன்
அதை விட 100 ரூபாய்க்கு இருக்குது. டிஷ் வாஷ்கள் இருக்குது, உஜாலா நீளங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். உண்மையிலே வந்து ஒரே விதமான உற்பத்திகளை நிறைய இருக்குது, நிறைய பேர் இதுகள் இருக்குது,
நிறைய இருக்கு. ஆனால் அவன் உற்பத்திகள் ஒன்றா இருந்தாலும் அவன் பேர்கள் வந்து கொம்பனி வந்து வித்தியாசம். அதால தான் எங்களுக்கு அது வித்தியாசமா தெரியுது.
வித்தியாசமா இருக்கு,
ஆனால் இந்த டேஸ்ட்டு தான் அதுலேயும் இருக்குமென்றதை நாங்கள் நம்பலாம்.
அதுலேயும் இருக்குது, சொல்லிக்கொள்ளலாம். இங்கால பார்த்தோம்னா இங்கால இருக்குது நாவல் கோப்பி, அதெல்லாம் வைக்கிறேன் காட்டின இதுகள் பேக்கெட் எல்லாம் இருக்குது. இது வந்து உலர்த்திய கறிவேப்பிலை. இப்போ வந்து வெளிநாட்டில் வந்து கருவேப்பிலை வந்து சில பேர் மரம் கொண்டே வச்சிருப்பீங்க, நீங்கள் எல்லாம் விதைகள் எடுத்துக்கொண்டு போறவ. அப்படி இல்லைன்னா சில பேர் கொண்டே ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிற. அது மாதிரி கருவேப்பிலை தூளை நீங்கள் பாய்ச்சி கொள்ளலாம்,
கருவேப்பிலை வந்து எண்ணெய்க்கும் கூட நல்லதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
நல்லது.
உள்ளி அதுகள் போட்டு நாங்கள் எண்ணெய் காய்ச்சினோம்னு சொன்னால் இந்த பவுடர்லேயே நாங்கள் கொஞ்சம் போட்டால் நல்லா வைக்கிறது.
இந்த கருவேப்பிலை போட்டு காய்ச்சி போட்டு தலைக்கெல்லாம் நல்லெண்ணெய் வைக்கிறவே இல்லைண்ணே.
அது வெளியில வந்து தெரியக்கூடாமல் இருந்தால் இது வந்து எங்களுக்கு பானித்தன்மையாகவும் நல்ல பிசப்பிடிப்பாகவும் இருக்கும்.
ஓகே, 25 கிராம் வந்து 360 ரூபாண்ணே.
சாப்பாட்டுக்கும் பாவிக்கலாம்.
பாவிக்கலாம், சாப்பாட்டும் பாவிக்கலாம். அப்படியே வந்து இங்கே ரசப்பொடி இருக்குது. ரசப்பொடி பார்த்தோம்னால் 200 ரூபா. அப்படி ஒன்று விலைகளும் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்க்க வந்து எல்லாம் வடிவா நிறைய பார்க்கலாம். இங்கே வந்து முருங்கை இலை தூள் இருக்குது, 210 ரூபா. முருங்கை இலை தூள் என்னது பாய்க்கிறாக்கா?
முருங்கையில தூள் வந்து நாங்கள் முருங்கை நார்மலாக பச்சையாக நாங்கள் முருங்கை இது சாப்பிட மாட்டோம் தானே. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து வெள்ளாறு சம்பர்கள் அதுகளுக்கு நாங்கள் கொஞ்சம் கலந்து கொடுக்கலாம்.
ஆ ஓகே, கலந்து கொடுக்கலாம். இப்போ சின்ன பிள்ளைய சில பேர் விரும்ப மாட்டோம், பெருசா இலையா இருந்தா.
விரும்ப மாட்டோம். மற்றது கஞ்சிக்கல, கஞ்சிக்கு இப்போ கஞ்சியில இல்லாத உடனே கஞ்சியை குடிக்க மாட்டேன்.
ஆ கஞ்சிக்கு. ஓகே ஓகே, குடிக்கமா.
இந்த மயிலா போட்டிருக்கேன். எங்களை பிள்ளை சொன்னான்னா புல்லு போட்டிருக்கேன்டா எங்களை பிள்ளை சொல்லும்.
ஓகே ஓகே.
எங்களை பிள்ளைகள் அப்படித்தான் கீரை சாப்பிட மாட்டேன்,
இப்போ நீங்க உங்க பிள்ளைல சொல்றீங்க, இப்போ நானே இதை காண்டா குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டேன். அப்படி நாங்கள் வீட்டில் பருப்பையும் சோத்தையும் தவிர வேறு எந்த ஒரு மரக்கறியும் நாங்கள் காய்ச்சறது இல்லை.
இது அத
போய் சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்களை பிள்ளைகளுக்கு பிடிக்காது, அவருக்கும் பிடிக்காது, எங்களுக்கும் பிடிக்காது.
பிடிக்காது.
ஆனால் நான் சாப்பிடுவேன் என்ன.
இதை இப்ப மச்சமா இருந்தா இருந்த முழங்கும்.
ஓ அதுலேயே மச்சத்துலேயும் அவருக்கு இறாலண்டா தான் இருக்கும். மற்ற எந்த ஒரு மிருகமும் சாப்பிட மாட்டேன்.
ஓகே ஓகே.
இறைச்சியிலேருந்து ஒன்றுமே சாப்பிட மாட்டேன். அவர் தெய்வ ஒரு இதில் இருந்ததால் அவர் இந்த மச்சம் எல்லாத்தையும் விட்டவர்.
ஆ ஓகே,
இப்போ என்னிட்ட வந்தா பிறகு கொஞ்சம் சாப்பிட்றதால அவர் இப்பவும் தரித்திரமாக தான் இருக்கிறேன்.
இது பழகிருக்கு. ஓகே ஓகே. இப்போ இங்கால பார்த்தோம்னா தூதுவளை ரசப்பொடி எங்க முன்னுக்கு காட்டின மாதிரி தானே.
ம் ரசப்பொடி.
ஓகே, இது வந்து ரசப்பொடி. அங்கே தூதுவளை தூளன்னு பார்த்தாங்க, ரசப்பொடி.
இது என்ன நீங்கள் இறைச்சிகளுக்கும் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ ரசம் வச்சு கொள்ளலாம்.
இறைச்சிகளுக்கு தான் மெயின் பாலம் போடுவினா ரசம்.
100 கிராம் பேக்கெட் வந்து 350 ரூபா.
அதில் சின்ன பேக்கெட்டும் இருக்குது, கொன்றையில போடாதது
ஓகே, கொன்றையில் பெரிய பேக்கெட் இருக்குது. இப்போ போக போக வந்து கொஞ்ச நாள் போக போக இன்னும் வந்து நிறைய கூடி கொண்டு வரும்.
இல்லை. அவர் கொண்டு வெளிநாட்டுக்கு அனுப்புகிற ஒரு இதான ஆள் தானே கோப்பாயில் இருக்கு.
ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா எங்கண்ட மோர் மிளகாய் இது ஒரு பேக்கெட் என்ன விலை?
அன்பேஸ் ஒரு பேக்கெட்டு வந்து எனக்கு சொல்லலைன்னா எப்படியும் பேர் 50 ரூபா வரும்.
அப்போ ஓகே வேணாம், 50 ரூபா கிட்ட வருமே. இதில் விலை இல்லை, நீங்கள் வந்து பேருந்து வந்து பார்த்துக்கொள்ளலாம். இது என்னது?
இது வந்து சமபோசான்னு சொல்லி ஒரு பேர் ஒன்று இருக்குது. அதுல இருந்து இது சக்தி போஷான்னு சொல்லி திருவோஷா.
சக்தி போஷம். ஓகே, குழந்தை பிள்ளைகளுக்குரிய என்ன?
அப்ப சில பேர் திருவோஷான் குழந்தை கூடிய இவ சில பேர் திருவோஷான்னு போட்டு அடிச்சிருக்கணும். இங்க இருக்குது திருவோஷான்னு அடிச்சது.
ஓகே.
ஆனா இவ வந்து சக்தி என்று சொல்லி தன்னுடைய அன்பே சிவம் என்ற ஒரு பேர்ல கொம்பனி திறந்ததால அந்த சக்தியை வச்சு அவ செய்திருக்கு.
ஓகே ஓகே செய்திருக்கிறா. ஓகே,
இது வந்து 1 கிலோ 1000 ரூபா. அரை கிலோ எடுத்தீங்கன்னா 550 ரூபா.
550 ரூபா. ஓகே, அப்படிங்கிற பார்த்தோம்னா இது அந்த வாசனை பாய்க்கிறானே.
ஓ இது ஒரு கொம்பனி.
இது சரி இல்லை, வேறு நாவல் பானம், சக்தி நாவல் பானம்.
இது நாவல் பானை மனுஷன்
ஓகே, நாவல் கோப்பி மாதிரி இது ஒரு juice மாதிரி போட்டு குடிக்கிறது.
கோப்பி மாதிரி இருக்கும். ஓ
இது என்ன விலை அடிச்சிட்டு இருக்குது? இது வந்து 250 ரூபா. என்ன 250. உண்மையில வந்து இது எல்லாமே ஒரு சத்தான இதெல்லாம் இருக்கும். என்ன இங்கால saththu ma, கடலம்மா, பொரிமா ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இங்கால மஞ்சள் தூள் இருக்குது. மஞ்சள் தூள் 260 ரூபா. அப்படி ஒவ்வொரு விலைகளும் இருக்குது. இப்போ நான் குறிப்பிட்ட விலைகளை காட்டிக்கொள்கிறேன். கடலம்மா இருக்குது, 200 கிராம் கடலம்மா வந்து இதில் விலை அழிஞ்சிட்டுது 170 ரூபா. கடலம்மா வந்து 170 ரூபா. அப்படி ஒன்று விலைகளும் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா எங்களோட சரக்கு தூள்கள், சரக்கு தூள் இதுதான் கூட வந்து எல்லாருமே தேடி திரியிற என்னன்னா இப்போ நல்ல தூள்கள் வேணும் பார்க்கணும்.
மிளகாத்தூள் சன்னதி.
இப்போ என்ன வெளிநாட்டுலேருந்து வந்துச்சுன்னா, இப்போ சொந்தக்காரெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு 5-6 கிலோ மிளகாய் வாங்கி எல்லாம் அரைச்சி கொண்டு போவினோம். இப்போ அப்படி யாரும் சொந்தக்காரர் இல்லாட்டி இங்கே வாங்கிக்கலாம். கதைச்சி பேசி என்ன செய்யலாம், வாங்கிக்கொள்ளலாம்.
ஓமா குறைச்சி கொடுப்பா.
என்ன குறைச்சி கொடுப்பினோம். ஓகே ஓகே, அப்படி வந்து நிறைய பேரை தயாரிப்பிருக்கு.
சன்னதி தயாரிப்பு வாங்க.
நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் யார்கிட்ட விரும்புறீங்களோ, இப்போ சில பேர் டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு சுவைப்படுத்திருக்கும். அப்படி யார்கிட்ட விரும்புறீங்களோ நீங்கள் அவர்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். ஒருத்தர் இதுகள் வந்து நீங்கள் இங்கே வந்து பார்த்து இங்கே விரைக்க வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, சரக்கு தூள் இருக்குது. இது என்ன கொஞ்சம் கலர் வித்தியாசம் இருக்குது?
இது வந்து சரக்குத்தூள், அது வந்து மிளகாத்தூள்.
அது மிளகாத்தூள், இது அந்த மல்லித்தூள் மாதிரி என்ன?
மல்லித்தூள் மாதிரி இப்போ பேபி பிறந்தவங்களும் பாவிக்கலாம்.
ஓகே, அந்த பத்தியத்துக்கு கொடுக்குறேன்.
அல்சர் குணம் இருக்கிறவங்களும் இதை பாவிக்கலாம். இதுல வந்து பத்தியம் வந்து தனி பத்தியம் பண்ணி இருக்குது.
ஓகே, உரைப்பு குறைவா இருக்கும் என்ன? ஓகே,
அது வந்து தனி பத்தியம் சொல்றது இதுல இருக்கு. தனி பத்திய சீரகத்தூள் அண்டு தனி பேபி பிறந்தவங்களுக்கு உரைப்பு தன்மை இல்லாமல் ஒரு பத்தியம் இருக்கு.
கறி பத்திய சீரத்தூள்.
ரெண்டு விதத்துல இவ செய்திருக்கிறா இந்த அம்மா.
ஓகே ஓகே, PFM என்ன?
பிஎச்
ஓகே, அல்சராக்களும் பாய்ச்சி கொள்ளலாம். இது இந்த விலைகள் பார்த்தோம்னா 290 ரூபா. இது 220 ரூபா. கறி பத்திய சீரகத்தூள் இருக்கு, தனி பத்தியம் இருக்கு. கூட வந்து இப்போ முந்தி எல்லாம் வயசான பாட்டிமே இருந்தவ எல்லாம் அம்மியில அரைச்சி கொடுத்தவ. இப்போ எல்லாம் அப்படி இல்லை.
அதே அம்மா தான் இந்த உற்பத்தியை செய்திருக்கிறா.
இப்போ அவ உற்பத்தியை செய்து அந்த அம்மா மாதிரி உற்பத்தியா செய்து விற்கணும். நீங்க ஒரு சப்போர்ட் பண்ணலாம். இதெல்லாம் வெளிநாட்டுக்கு கொண்டு வந்து உகந்த முறையில ஒரு போத்தல்கள் எல்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்து வாங்கலாம். இங்கே வறுத்த பயத்தம் பருப்பு இருக்கு, பயறு பருப்பு கறி வைக்கலாம் வாங்கலாம். இது எத்தனை கிராமக்கா?
கிராம் கிராம்
இதில் இருக்கு 100 கிராம்.
100 கிராம். 100 கிராம் வந்து 180 ரூபா. பயிரெல்லாம் நல்ல விலையில போகிறதால கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படிங்க அப்படி சும்மா பார்த்துக்கணும். ரசப்பொடி இருக்குது, கறி பத்திய அதெல்லாம் பார்த்துட்டோம். இங்கே மல்லித்தூள் இருக்குது, சம்பல் தூள், மஞ்சள் தூள், இப்படியே வந்து நிறைய இதுகள் இருக்குது. குறிஞ்சா இலைய அரைச்சி வச்சிருக்கிறோம் என்ன?
அரைச்சி மாவா இருக்கு.
இது வந்து நீரிழிவு நோய்க்கு சிறந்தது என்ன?
புட்டுக்கு போட்டு சிறந்தது. புட்டு அவிச்சு சாப்பிடலாம், பொரிஞ்சா போட்டு சாப்பிடலாம்.
குறிஞ்சா புட்டு அந்த இது. ஓகே ஓகே, குறிஞ்சாமா இருக்கு, அப்படி இருக்குன்னு.
அவைகளுக்கு வேண்டாம் வெள்ளமா போடாமல் இதில் ஒரு லைட்டாக இது போட்டு சாப்பிடலாம்.
ஓகே, இது வந்து சப்த போசா, அதாவது வந்து இதில் வந்து இந்த இதுகள் எல்லாம் தானியங்கள் போட்டு என்ன கடலை பயிரெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன்.
அந்த saththu ma மாதிரி அவ ஒரு ஒரு தயாரிப்பு.
ஓகே,
ஒவ்வொருத்தருடைய பேரில் தான் வித்தியாசம். மாவெல்லாம் உண்டா இருக்கலாம் கிட்டத்தட்ட.
ஓ ஒன்றா இருக்கு. ஓகே ஓகே,
அவைய கொம்பனி நேமிண்ட வச்சு அவைய ஒரு தாங்கள் ஒரு வித்தியாசமாக செய்திருக்கு.
இதை பாவிக்கணும். ஓகே, இது வந்து 420 ரூபா. ஓகே, இப்படி வந்து நிறைய இருக்கு, ஒடியல் மாக்கள் அது எல்லாம் இருக்குது. இப்படி நாங்கள் பார்க்கலாம். இங்கால வந்து அந்த புகை ஐட்டங்கள் இருக்கு என்ன? இதில் என்ன விலை வரும்?
இது வந்து யாழ்ப்பாண பிள்ளை ஒன்று செய்கிறவா, ஜெரினாண்டர் பிள்ளை.
ஓகே,
அவாண்ட வந்து இது வந்து 300 ரூபா, இது வந்து 200 ரூபா.
300 ரூபா, 200 ரூபா. இது இந்த குட்டி கை பர்ஸ் காசு வைக்கலாம் என்ன?
குட்டி இது வந்து காசு வைக்கிறது வந்து இது வந்து நாங்கள் கழிவு பொருளை செய்கிறோன்னு சொல்றது. அதாவதுன்னா நாங்கள் பேக்கு தைச்சிட்டு ஒரு துண்டு மிச்சம் பண்ணால் அதை எரியக்கூடாது.
ஓகே, மிஞ்சிற துணிகள்ல. ஓகே,
எங்களுக்கு ரெய்னிங் பழக்கினதே அப்படித்தான். கழிவு பொருட்களை தான் டோல் பழக்கிருக்கணும், பாட்டா பழக்கிருக்கணும். மற்றது புக்கு. நாங்கள் ஒரு டைரி ஒன்று செய்கிறோம்னு சொன்னால் அது எங்களுக்கு சிங்கள ஆக்கள் வந்து எங்களுக்கு அதை ஏபிசி பேப்பர் இருக்குது தானே, அதில் போய் மிஞ்சி போகிற பேப்பர்கள் நீங்கள் வச்சிருக்கிற கொப்பியல் ஒட்டியலை எங்களுக்கு அது செய்யக்கூடிய மாதிரி ரெய்னிங் பழக்கிருக்கணும்.
ம், ஓகே ஓகே,
நாங்கள் தைக்கிற துணியில் இருக்கிற மிச்ச துணியை அந்த மட்டைக்கு வச்சு செட் பண்ணி நான் வச்சிருக்கிறேன்.
சரி.
நீங்கள் இந்த வந்துட்டீங்க தெரியல, நான் இல்லைன்னா குழந்திருப்பேன்.
ஓகே, பிறகு நாங்கள் அடுத்தடுத்த இடங்கள்ல பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த பார்த்தோம்னா இங்கே மேலே ஸ்கூல் பேக்லாம் இருக்கேனே, என்ன விலையா அந்த வேறு இருக்கா பொதுவாக இது?
100. ஓ ஒவ்வொரு bag 1600, 1300, 1500.
ஓகே, இது அந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய பேக்காக இருக்குமே என்ன?
ஓ இது பெரிய ஆக்கள் கொண்டு இது வந்து ஏஎல் பிள்ளைகள் அவை கொண்டு போய் ஸ்டைல்.
ஓகே, இதெல்லாம் குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் விரும்பி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பேக்கெல்லாம். அப்படி எல்லாம் வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, மற்ற வந்து ஃபைல் பேக்கும் இருக்கேனே.
ஓ 300.
ஓகே, இது வந்து 300 ரூபா என்ன ஃபைல் bag. ஓகே, இப்போ இங்கால பார்த்தோம்னா பெண்கள் இந்த உள்ளாடைகள் எல்லாம் இருக்குது. அது உள்ளூர் உற்பத்தி தானே எனக்கா?
ஆ ஓ
உற்பத்தி உள்ளாடைகள், மற்ற சட்ட ஐட்டங்கள் எல்லாம் இருக்கேனே.
ம் இன்னொரு உற்பத்தி தெல்லிப்பழை.
அதை விட பார்த்தோம்னா இங்கால சின்ன கேன் பேக்குகள், சின்ன பேக்கும் இருக்கு, பெருசும் இருக்கு.
தெல்லிப்பழை
இது என்ன விலை வரும் அக்கா பெருசு?
பெருசு வந்து 1600, சின்ன 850, மற்றது 1100.
1600. சின்னன் வந்து 850 என்ன? ஓகே, எல்லாம் ரெக்ஸின் bag என்ன?
ஓ அது வந்து 2600, 2600, 600.
ரெக்ஸின் அங்கால பெருசு இருக்குது 2600. ஓகே, இது வந்து ஆஃபீஸுக்கு கொண்டு போக உண்மையிலேயே வந்து கடையில் வாங்குற மாதிரி தான் இருக்குண்ணே.
ஓ அவ அப்படித்தான் செய்கிறான்.
ஓகே ஓகே, வந்து பார்த்து நீங்கள் இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இது என்ன எண்ணெய்?
ரெய்னிங் இது வந்து முயல் எண்ணெய் இல்லை, இது வந்து மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட எண்ணெய்.
ஓகே, மூலிகையும் இருக்குது, கோகோனட்டும் இருக்கு என்ன?
கோகனட்டும் இருக்கு,
கோகோனட்டும் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா இதில் மூலிகை எண்ணெயும் இருக்குது.
மூன்று விதத்துல இருக்குது.
ஓகே ஓகே, மூணு விதத்தில் இருக்குது. நாங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். அதை விட வந்து சின்ன சின்ன பேக்குகள் இதெல்லாம் பேனைகள் இதுகள் வைக்கிற பேக்குகள் இருக்குது. அதுலேயும் பார்க்கலாம். 200 ரூபாலேருந்து இருக்கேனே, 170 ரூபா 200 ரூபான்னு இருக்குது.
ஆமாம்
நீங்கள் முன்னுக்கு தொடக்கத்துக்கு வந்துட்டா இங்கால வந்து ஸ்டார் ப்ராடக்ட் என்ன?
ஸ்டார். ஆ
ஓகே, இது வந்து கறித்தூள், அங்கே பார்த்த மாதிரி மிளகாய் தூள்கள் இருக்குது. அதை விட பார்த்தோம்னால் நிறைய சின்ன சின்ன பேக்கெட் எல்லாம் இருக்குது நம்மள.
ஓ 50, 100, 150. மற்ற சரக்கும் இருக்கு.
ஓகே, இது அரை கிலோ வந்து 800 ரூபா.
இறைச்சிக்கு போடக்கூடிய தூளும் இருக்குது.
அந்த இறைச்சி கூடு தூள் மாதிரி.
இறைச்சிக்கு இது இல்லை, சரி, இறைச்சிக்கு போடக்கூடிய மாதிரியும் இருக்குது.
ஓகே, இறைச்சி கறித்தூள்.
நீங்கள் இறைச்சி போடுறேன்னா இந்த தூளை பண்ணி போடலாம்.
ஓகே, இது கொஞ்சம் மிளகாத்தூள் போடாமல்
மிளகாத்தூளை போட வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் மிளகாய் தூள் தான். இறைச்சிக்கு ஏற்ற சம்மந்தப்பட்ட எல்லாமே அதில் இருக்குது.
இருக்குது. அந்த நாங்கள் இப்போ தனியாக மிளகாத்தூளையும் போட்டு இறைச்சி திறக்க தூளும் போடுறோம் நாங்கள்.
ஓ போடுறதை விட அவை அதுலேயே எல்லாம் கலந்து வச்சிருக்கிறேன்.
இது சேர்த்து இருக்குது, கலந்து வச்சுக்கணும். ஓகே, இங்கால பார்த்தோம்னா juice ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இந்த கேஎம் ப்ராடக்ட் என்ன?
ஓ
ஓகே, மாம்பழம் juice இருக்குது. இங்கால அலோவேரா இருக்குது. அப்படி வந்து விளாம்பழம், அப்படி அந்த இதில் சின்ன போத்தலும் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா பெரிய போத்தலும் இருக்குது.
பெரிய போத்தல் அரை லிட்டரும் இருக்கு.
இதில் வந்து கடையில் வாங்கி குடிக்கலாம் பார்க்க, இங்கே வாங்கினா அவைக்கும் யோசனமாக இருக்கும். உள்ளீடுகளும் வந்து ஒரு சத்தான உள்ளீடுகளாக இருக்குமே. அடுத்த பார்த்தோம்னா எங்க சரஸ்வதி அக்காண்ட நிறைய காணொலியில் பார்த்துருப்பீங்களா அக்காவை?
ம் ஆமாம் ஆமாம்.
அக்கா நல்ல பழக்கம் எங்களுக்கு.
நல்ல மனமுள்ளவா, மனமுள்ள மாதிரி அவன் பொருளும் திறமுள்ளமாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
சரஸ்வதி ப்ராடக்ட் திறமாக இருக்கும். அவாண்ட முதலாவது வந்து சரஸ்வதி தயாரிப்புகள்ல saththu ma என்ன?
ஓ
saththu ma முக்கியமானது. என்ன விலை? 850 ரூபா என்ன?
ம்
சாரி, 650 ரூபா. 650 ரூபா saththu ma. அரை கிலோ பேக்கெட் வந்து 650 ரூபா.
650.
அதை விட வந்து அவரை நிறைய தயாரிப்புகள் இருக்குது. சரஸ்வதி தயாரிப்புகள் இந்த டின்னில் எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தோம்னா மல்லி கோப்பி இருக்குது. அதை விட வந்து மிளகாய் தூள் பேக்கெட்லேயும் இருக்குது. மற்ற வந்து டின்னிலையும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. இது இந்த டின்னண்ட விலை பார்த்தோம்னா 350 கிராம் வந்து 700 ரூபா. இந்த டின்னோடையும் வாங்கி கொண்டு போகலாம். ஓகே, இதை பார்த்தோம்னா சரஸ்வதி தயாரிப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். குரக்கன்மா இருக்குது, மஞ்சள் தூள் அதெல்லாம் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா
இது கவிதா அம்மான்னு சொல்லி சாவச்சியில் இருக்கிற ஒரு வயசு அம்மா தான்.
ஓகே ஓகே
இவாவுக்கு ஒரு வாழ்ந்த வயசு கிட்டவே இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓகே
அவக்கு அங்கேருந்து வந்து இந்த உற்பத்தியை செய்யறது ரொம்ப கஷ்டப்படுறவா. எல்லார்ட்டையும் கொடுத்து கொடுத்துட்டு போவா. இந்த உற்பத்தியை நீங்கள் வச்சு வில்லுங்க, உங்களுக்கு ஒரு கமிஷன் தான்.
ஓகே. அவ வந்து இங்கே நின்று செய்கிற கஷ்டமா இருக்கும்.
ஏன்னா அவக்கு வந்து 6 மணிக்கோட வீட்டை போயிடணும்.
ஓகே, ஹெல்த்தி உற்பத்தி இல்லைண்ணே.
அதுக்கப்புறம் பஸ் இல்லை. அவன் நல்ல ஒரு உற்பத்தி.
ஓகே,
அவன் எந்த உற்பத்தியை விடவும் அவன் இந்த ஒரு உடன் சத்துமான்றது அவன் ஃபேமஸான உண்டு. நாங்கள் எல்லா உற்பத்தியும் இருக்குது.
ஓகே,
ஆனால் நான் சாப்பிட்ட அளவில் அவன் நல்ல ஒரு இதான உற்பத்தி.
நல்ல இதாக இருக்கும்.
இதுவும் முட்டை மாவும் அந்த மாதிரி செய்வான்.
ஓகே, இது என்ன விலை வரும்?
இது வந்து
250 கிராம் வந்து 350 ரூபா.
350 ரூபா. உங்களுக்கு 300 ரூபா ஒரு தரலாம்.
ஓகே ஓகே. அப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரே விதமான உற்பத்திகள் நிறைய இருக்குது. இங்கே ஊறுகாய் எல்லாம் இருக்கு என்ன?
ஆமாம், ஒன்று 30 ரூபா.
ஊறுகாய் எல்லாம் என்ன விலையாக்கா? 30 ரூபா என்ன? ஒரு பேக்கெட் வந்து 30 ரூபா. ஓகே, இதில் வந்து தொகையாகவும் இங்கே வந்து கழிச்சிட்டு அவைகிட்ட போய் பெற்றுக்கொள்ளலாம் தானே?
ஓ எடுக்கலாம். இந்த ஃபோன் நம்பர் தொடர்பு இருக்குது, நீங்கள் அதை நோட் பண்ணிட்டு போனால்.
ஓகே, இங்கே வந்து பார்த்துட்டு இல்லாட்டி சின்ன வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
ஓ இது வந்து இப்போ ஏஜிஓஸ் முன்னுக்கு இருக்கிறவங்க வந்து இப்போ வாங்கினவங்க கார்டு போடலாம்.
ஓகே. இப்போ வந்து இதில் வந்து கூட அந்த கடைகளில் விற்க அதுக்கெல்லாம் யோசனை இருக்குது. இதில் வந்து தட்டு வடை, பருத்துற வடைன்னு சொல்லுவோம். இது இந்த விலை வந்து என்னக்கா? இது வந்து 50 கிராம் பேக்கெட் வந்து 100 ரூபா. ஓகே, இங்கால பார்த்தோன்னா இங்காலே நிறைய உற்பத்தி பொருட்கள் இருக்குது. பெரும்பாலும் காடி இருக்கும். இங்கால மரவள்ளி பொரியல் இருக்குது. மரவள்ளி பொரியல் வந்து 130 ரூபாய்க்கு இருக்குது.
130 வா குறைச்சி தருவா.
இங்கால வந்து இங்கால இதுகளெல்லாம் இந்த சத்து மாதுகள் என்ன?
அவன் ஓ saththu ma முட்டமா
ஓகே, saththu ma முட்டமா எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். இங்கே அப்படியே கடையில் விற்கக்கூடிய மாதிரி பகோடாக்கள், மற்ற உள்ளி முறுக்கு அதெல்லாம் இருக்கு என்ன?
சன் சன் இது சன் பிரெட் மல்லாத்தில் இருக்கிறேன்.
ஓகே, ஓமா முறுக்கு, சன் ப்ராடக்ட் தானே? ஓகே, ஓமா முறுக்கு இருக்குது. ஓமா முறுக்கு வந்து 250 கிராம் பேக்கெட் வந்து 300 ரூபா. அடுத்து எங்களை உள்ளி முறுக்கு இருக்குது, 250 கிராம் பேக்கெட் வந்து 300 ரூபா. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, இதில் வந்து இப்போ வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சில பொருட்கள் இருக்குது. ஏன்னா இதை விட வேறு வந்து ஒன்று தானே இருக்கு.
இன்னும் இருக்கு, பாட்டா இருக்குது, பாட்டா உற்பத்தியாளர் இருக்கணும், இன்னும் உடுப்பு உற்பத்தியாளர் இருக்கணும், நிறைய உற்பத்தி.
ஓகே ஓகே, நிறைய எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவீங்க. இப்போ ஒரு புதுசாக ஒரு உள்ளூர் உற்பத்தியாளர்கள் வந்து கவனம் தரணும்னா அது வாங்கிக் கொள்வீங்கம்மா?
ஓ வாங்கிக்கணும். எங்களை பதிவில் இருந்துச்சுன்னா வாங்க.
பதிவில் இருக்கணுமா? ஓகே, அந்த ஒரு விஷயம் இருக்கணும். நீங்கள் எல்லாம் இல்லாட்டி எந்த நேரம் இப்போ என்ன டைம் பூட்டுவீங்களா இது?
இது நாங்கள் இப்போ பூட்டுறதா இருந்தால் இப்போ எங்களோட சூழ்நிலை இப்போ ஆள் இல்லாத ஒரு சூழ் பட்சத்தில் ஒரு 7 மணிக்கு நாங்கள் பூட்டக்கூடியதாக இருக்குது.
ஓகே, அப்போ திறக்கிறது
அப்படி இல்லை திறக்கிறது வந்து நான் காலையில் வந்து 7 மணிக்கு திறப்பேன்.
திறந்துருவீங்களா? திறந்து நீ அடுக்கி முடிக்கணும். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் தரணும்.
ஓ அடுக்கு இருக்கிறவா
நீங்கள் ஒரு கடைசி ஒரு 9 மணி அப்படி வரைக்கும் கொஞ்சம் அடுக்கியெல்லாம் இதாக இருக்குமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடி.
நீங்கள் வந்து அவை ஊக்குவிச்சிங்களா அவைக்கும் ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஓகே, நன்றி அக்கா.
ஓகே, நன்றி.
நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா?
என்ன சொல்ல விரும்புகிறேன்னா எங்களை சொல்றது என்ன என்னென்று இப்போ இந்த உற்பத்தியில் நாங்கள் போட்டிருக்கிறோம்னா எங்களை இன்னும் ஊக்குவிக்க வேணும். அதை விட உங்களுக்கு நாங்கள் குறைந்த விலையில தருவோம். இப்போ நார்மலாக எல்லாரும் குறைந்த விலையில தரோம்னு சொல்லி நாங்கள் கடைக்குள்ளே போடணும் கூட்டுறாங்கன்னு சொல்லி ஏசுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. எங்களுடைய உற்பத்தி நாங்கள் கையால் செய்து நாங்கள் எங்களோட ரேட்டை பார்த்து செய்கிற உற்பத்தியை உங்களுக்கு எந்த ஒரு விலையாக இருந்தாலும் விலக்கழிவுடன் நாங்கள் தருவோம். நேற்று தொடங்கினது நாங்கள் எத்தனை வருஷமான தொடர்ந்து இருக்கணும்னா மக்கள் நீங்கள் எங்களை ஆதரவு கொடுக்கணும்னு நாங்கள் நம்புறோம்.
ஓகே, இங்கே வேற ஆக்களை பொறுத்து உங்கள் இதுகளும் வந்து கொஞ்சம் விருத்தியாகி கொண்டு போகும். இந்த கடையை பெருப்பிக்கக்கூடிய இதுவும் இருக்கு.
இது எங்களுடைய ஏஜிஓஸ் எங்களுடைய அரசாங்கத்தால் சம்மந்தப்பட்ட கடையன்றபடியாக உங்களுக்கு நாங்கள் எந்த ஒரு நட்டத்திலேயும் நாங்கள் செய்யக்கூடியதாக இல்லை.
ம்
உங்களுக்கு நல்ல மலிவோட திறமையோட தருவோம். நல்ல குவாலிட்டியோட எங்களோட பொருளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே, ஐயா இருக்கு.
எங்களை உயர்த்தி விடுறது மக்களுடைய கையில் இருக்கிறேன்னு நம்புறோம். ஓகே, நன்றி அம்மா.
ஓகே அக்கா வந்து தெளிவாக விளக்கம் செய்தால் நன்றி அக்கா.
நன்றி.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து எங்களோட உற்பத்திகளை வந்து எக்ஸிபிஷனில் பார்த்துட்டு இது எங்கே எடுக்கலாம், இனி எங்கே எடுக்கலாம் கேட்குறீங்க. இனிமேல் நீங்கள் உற்பத்தியில் இருக்கணுமெண்டா கொஞ்சம் காலம் போய் இன்னும் நிறைய உற்பத்திகள் வந்துடும். அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் முத்தவெளிக்கு அப்படியே நேர பக்கத்துலேயே எஸ்எல்டி மொபைலுக்கு அப்படியே எதிரே இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு முக்கோணமாக இருக்கும் ஒரு கடை, சுற்றி வரையெல்லாம் கறக்க முடியாது எல்லாம் அடிச்சிருக்கும். ஒரு வித்தியாசமாக இருக்கும். பஞ்சவர்ணம் வந்து கடையின் பேர் இருக்கும். நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, நான் இதோட இந்த காலை சொல்கிறேன். இந்த காலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்க வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.